ஏகாம்பரம் சார்.
யாரு?
வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் முருகேசன். நான் ஒரு கல்யாண தரகர்.
உங்களை கேள்விப்பட்டதே இல்லையே.
<laughs> நீங்கள்லாம் கேள்விப்படுற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது என்னோட நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கல்யாண ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இப்போ நான் எதுக்காக வந்தேன்னா, உங்கள் பொண்ணு தாரணியை பற்றி பேசலான்னு தான் வந்தேன்.
அவளை பற்றி தான் ரொம்ப நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். சின்ன வயசு இப்போவே இப்படி ஆயிட்டா.
கவலைப்படாதீங்க, எல்லாம் காலத்தின் கட்டாயம். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு.
நம்ம சமூகத்தில் இவங்களையெல்லாம் ஒரு பொருட்டாகவே நினைக்காதப்ப அவங்களுக்கு எப்படி இங்கே வாழ்க்கை கிடைக்கும்?
<laughs> முடியுங்க. அதை சொல்லிட்டு போலான்னு தான் நானே இங்கே வந்தேன்.
நீங்கள் தரகரா இல்லை சமூக சேவகரா?
<laughs> ரெண்டும் தான். ஏன்னா ஒரு ஆணையும் பெண்ணையும் ஜோடி சேர்க்கறது மட்டும் ஒரு தரகரோட வேலை இல்லை. அவங்க மூலமாக இந்த சமுதாயத்தை ஒரு நல்ல சமுதாயமாக உருவாக்குறதும், அதோட சமுதாயத்தில் நிராகரிக்கப்பட்டவங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கறது தான் ஒரு தரகருடைய வேலை.
அப்படின்னா என் பொண்ணு தாரணிக்கு மறுவாழ்வு கிடைக்குமா?
<laughs> ஏன் கிடைக்காது? பக்கத்து கிராமத்தில் ஒரு பண்ணையார் குடும்பம் ஒன்று இருக்குது. அந்த குடும்பத்தோட வழக்கப்படி அந்த வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்க ஒரு விதவையையோ இல்லை விவாகரத்தானவங்களையோ தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க.
அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு நல்ல பையன் இருக்கானா?
<laughs>
என் பொண்ணுக்கு மறுவாழ்வு கிடைக்குமா? முத கல்யாணத்தில் தான் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காம போச்சு. அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் ஆயிடுச்சு.
பெரியவங்க என்ன, 30 முக்கோடி தேவர்களும் ஆசீர்வாதம் வழங்க உங்க பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
அப்படியா?
மாமா,
வாங்க மாப்பிள்ள, நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க.
அட நம்ம பிரகாஷ்
இவர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா? இவங்க அப்பா இவருக்கு பொண்ணு பார்க்க சொல்லி என்கிட்ட தான் சொன்னாரு. நான் தான் உங்க பொண்ணோட போட்டோவை இவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சேன்.
நல்ல மாப்பிள்ளையை தான் பார்த்து வச்சிருக்கீங்க.
<laughs>
என் மக தான் பிடிவாதக்காரி. சின்ன வயசில் யாரோ ஒரு பொண்ணை இவர் லவ் பண்ணியிருக்காரு. அவ எழுதுன லெட்டர் படிச்சுட்டு இவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு, இவர் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் வாங்கிட்டா.
ஆ. ஓ,
எவ்வளோ சொல்லி பார்த்தோம், கேட்கவே மாட்டேன்ட்டா.
எத்தனையோ முறை சொல்லியாச்சு, இது ஒருதலை காதல், செட் ஆகாதுன்னு. ரொம்ப பிடிவாதமாக இருக்கா. கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது, லெட்டர் போடுறதுன்னு பண்ணிக்கிட்டே இருக்கா.
என்ன இது? யாரோ செய்த தப்புக்கு இந்த பொண்ணு எதுக்காக டைவர்ஸ் கேட்கணும்?
அதுதான் சார் பிரச்சனையே. ரொம்ப பிடிவாதமாக இருக்கா.
எவ்வளோ எடுத்து சொல்லியும் அவ கேட்குறதா இல்லை.
இதுக்கு பேர் பிடிவாதமா? தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிறது.
சரி, அதை விடுங்க. கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம். நம்ம தரகர் தாரணிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கொண்டு வந்திருக்கார்.
எனக்கே கஷ்டமா இருக்கு இப்படி ஒரு நிலைமையில.
அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் என் தலையெழுத்து. அதுக்கு என்ன, உங்கள் டியூட்டியை நீங்கள் பாருங்க.
உங்களை மாதிரி பரந்த மனசு இருக்கிறவங்க இந்த காலத்தில் எத்தனை பேர் இருக்காங்க? இதெல்லாம் பார்க்கறதே ரொம்ப அபூர்வமா இருக்கு.
வாழ்க்கைங்கிறது ஒரு பல்கலைக்கழகம், அனுபவம் தான் வாழ்க்கை.
பிரகாஷ், இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? உங்களை பார்க்கவே எனக்கு வெறுப்பா இருக்கு. இப்படி ஒரு கோழைய, ச்சே! விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமும் இங்க வரீங்க, உங்களுக்கு தன்மானம் வேண்டாம்?
வாழ்க்கையில் தன்மானம் பார்த்தா கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு பெரிய விரிசலே வந்துடும். விட்டு கொடுத்து வாழ்றதுதாம்மா வாழ்க்கை.
இத போய் அவகிட்ட சொல்லுங்க, விவாகரத்து ஆனதுக்கு அப்புறம் இங்க நீங்க வரக்கூடாது. அப்பா, உங்களுக்கு வேணா அவர் மாப்பிள்ளையா இருக்கலாம், ஆனா இந்த வீட்டுக்கு அவர் மூணாவது மனுஷன்.
சரிங்க மாமா, அப்போ நான் கிளம்புறேன்.
ஏமா, என்ன இருந்தாலும் இந்த வீட்டு மாப்பிள்ளை இல்லையா?
இத பாருங்க சார், கோழை சார் அவரு. உண்மையிலேயே அவர் லவ் பண்ணியிருந்தா ஸ்டெடியா இருந்திருக்கணும். இப்படி தும்ப விட்டு வாழை பிடிக்கிற மாதிரி அவருக்கு போய் நீங்க வக்காலத்து வாங்காதீங்க சார். சரி, அருணோட அப்பாவை போய் பாத்தீங்களா?
யாருமா அந்த அருண்? உனக்கு முன்னாடியே தெரியுமா?
தெரியும்பா, என் ஆபீஸ்ல ஒன்னாதான் வேலை பாக்குறாரு. இப்ப போனாரே அவர் மாதிரி கோழை கிடையாது. என்ன லவ் பண்ற விஷயத்த டைரக்டா என்கிட்ட வந்து சொன்னாரு. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னதான் பண்ணிப்பேனோ சொல்லிட்டாரு.
அப்படியா? ரொம்ப நல்ல பையனா இருப்பான் போல இருக்கே.
ம்
அருணோட அப்பா ஒத்துக்கிட்டாரு. அநேகமா இன்னும் 2 நாள்ல வந்து பொண்ணு கேட்பாரு.
ம்
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சார்.
நான் தான் இருதலை கொல்லி எறும்பு மாதிரி துடிக்கிறேன்.
நானும் அப்படிதான் சார் துடிக்கிறேன். பிரகாசம் நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு. அவருக்கு ஒரு பொண்ணை பாருங்க சார்.
அப்பா, this is too much. உங்க பொண்ணு முன்னாலேயே உங்க முன்னாள் மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்கணுமா?
என்ன செய்யறது, அந்த காலத்து மனுஷன் நியாயம் அநியாயம்லாம் பார்க்கறாரு. அதான் இப்படி. கவலைப்படாதீங்க, அவனுக்கு நான் ஏதாவது வரம் பார்க்கறேன்.
ஏன் பார்க்கணும்? அந்த malini யை இன்னொரு தடவை ஏமாத்தவா?
சரிம்மா, முதல்ல உன் கல்யாணத்தை பார்க்கலாம்.
சரிங்கய்யா, பொண்ணு பார்க்க சீக்கிரம் வர சொல்லுங்க.
அப்பானா அப்பாதான்.
களி நல்லாவே முத்தி போச்சு. நமக்கு என்ன, நம்ம பழப்ப நம்ம பார்க்கலாம். சரி, நான் கிளம்புறேங்க.
வாங்க.
வரேம்மா.
சார் இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்மா, பரவாயில்ல இருக்கட்டும். எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் வரேன். வரேம்மா, வரேங்க.
சரிங்க.